கொஞ்சம் தள்ளிக்கங்க, பின்னாடி வரைக்கும் வருவாங்க தங்கம். ஆடிட்டு வரும்போது பின்னாடி வரைக்கும் வருவாங்க. அதனால கொஞ்சம் அவங்களுக்கு இடம் கொடுத்துருங்க. ஒரு லைன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ள தள்ளி உட்காந்துக்கலாங்க. அங்க உள்ள உள்ள பின்னாடி வர வேண்டாம், இன்னும் பின்னாடி போயிடும். இன்னும் பக்கத்துல ஒரு லைன் பின்னாடி போயிடும்.
ஒரு ஸ்டெப் முன்னாடி நேரம் நின்று போறோம்.
இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக வள்ளிக்கும்மி சிறப்பு வாய்ந்த இறையுணர்வு மிக்க ஸ்ரீ செல்வ விநாயகர் வள்ளிக்கும்மியினுடைய நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக சக்தி விநாயகர் பெருமானுடைய திருக்கோயில் நிர்வாகிகள் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்குமாறு, துவக்கி வைக்குமாறு உங்கள் எல்லோருடைய சார்பாகவும் அன்போடும் கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க வளமுடன். இன்று நமது ஊருக்கு உலக சாதனை குழு திரு ஐயா ராமசாமி கவுண்டர் அவர்களின் செல்வ விநாயகர் வள்ளி கும்மி கலைக்குழு நமது சக்தி விநாயகர் ஆலயத்தின் முன்பு நடத்த உள்ளார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த விழா சீரும் சிறப்புமாக நடைபெற நமது ஊர் பொதுமக்கள் அனைவரும் மிகுந்த கரகோஷம் எழுப்பி அவர்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி உதவி செய்யுமாறு மகிழ்ச்சி மகிழ்ச்சியை தெரிவிக்குமாறு சந்தோஷத்தையும் தெரிவிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஏங்க நம்ம பின்னாடி இருக்கிறவங்க ஒரு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. டெம்பர் இருக்கிறவங்க கொஞ்சம் ரோட்டு மேல போனாலும் பரவாயில்ல, வண்டி போக்குவரத்து எல்லாம் இருக்காதல்ல, அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும். மறுபடியும் கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஃபங்க்ஷன் முடியும் வரையில வண்டி எல்லாம் எதுவும் போகாதாச்சு. கொஞ்சம் தள்ளி உட்காந்துட்டீங்கன்னா கொஞ்சம் சௌகரியமா இருக்கு. பின்னாடி இருக்க அந்த குழந்தைகள்லாம் கொஞ்சம் எடுத்த மாதிரி சரியா இருக்கும். ஆமாங்க.
சரி, மைல் லைன் மாறி நில்லுங்க.
ஆஹ் அந்த பச்சை மேட்டு கூட தம்பி பசங்க இங்க அந்த பச்சை மேட்டு அங்க இருந்ததுன்னா உள்ள இருந்து எடுத்து வந்து தம்பரம் போடுங்க தம்பி.
இப்படி வாங்க, இப்படி நில்லுங்க.
இளைஞர்கள் தம்பி எங்க இருக்கீங்க?
வா வா வா.
அக்கா தெற்கோட்டில் இருக்கிறவங்க மறுபடியும் கொஞ்சம் தெக்க தள்ளி நில்லுங்கக்கா, உட்காருங்க.
வடக்கு முன்னாடி நில்லுங்க. வடக்கு முன்னாடி.
அக்கா இடம் பார்த்தாலும் தான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு இருக்குது. கொஞ்சம் தெக்க தள்ளி இன்னும் கொஞ்சம்.
ஆமா, அத அக்கா கொஞ்சம் கொஞ்சம் தெற்கல உட்காந்தீங்கன்னா இடம் பார்த்தாலும் தான் லேட் ஆயிட்டு இருக்குது அவங்க. ம் ரைட், உட்காரு. இல்ல பத்தாதுங்கிறாங்க, கொஞ்சம் தெற்கல உட்காந்தீங்கன்னா கொஞ்சம் சௌகரியமா இருக்கு. அந்த மூலையில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. பத்துலிங்கிறதுனாலதான் அவங்க லேட் ஆயிட்டு இருக்கும்.
இந்த பச்சை மேட்டை எடுத்துட்டு வந்து நம்ம இளைஞர் செல்வங்கள் அந்த பக்கம் ரோட்ல போட்டு விட்டீங்கன்னா அப்படியே உட்காந்துக்குவாங்க. அவங்களுக்கு மண்ணாயிரம் நினைக்கிறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இந்த பச்சை மேட் அந்த பக்கம் யாகசாலை பக்கத்துல இருக்கிறத எடுத்துட்டு வந்து ரோட்ல கொஞ்சம் விரிச்சு விட்டீங்கன்னா அவங்க எல்லாருமே உட்காந்துக்குவாங்க. யாருக்கும் எந்த சிரமமும் இல்லை. இந்த மாதிரி நேரங்கள்ல தான் இளைஞர்களுடைய உதவி நமக்கு எப்பவும் தேவை. சொன்ன உடனே ஓடிட்டாங்க பாரு, இளைஞர்கள் இருக்கிறது தான் சிறப்பு. போயிட்டாங்க பாருங்க, உடனே போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க.
இன்னொரு ஆள் இந்த லைனுக்கு இன்னொரு ஆள் வாங்க. இந்த லைனுக்கு வாங்க, அஞ்சு பேர். இன்னொரு ஆள், இன்னொரு ஆள் வாங்க.
லைனுக்கு தெரியாதா? ஒவ்வொரு கை சொல்லணுமா?
லைனுக்கு தெரியாது, பின்னாடி என்ன பண்றீங்க?
என்ன லைன் நிறுத்துறது? கிளவு கிழவட்டு மேட்டுக்கு அந்த மேட்டுக்கு போ. ஒரு லைன் அந்த மேட்டுல நின்னு. லைன் நிறுத்துறதுக்கு அரை மணி நேரம் நிறுத்த மாட்டேங்குது.
ஓ வாங்கி இப்படி நின்றுக்க வேண்டியதானே? போங்க.
ரெடியா? ஹலோ.
ஸ்ரீ சக்தி விநாயகர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இப்போது வள்ளி கும்மி துவங்க உள்ளதால் விழா சிறப்பாக நடைபெற ஸ்ரீநகர் வாழ் பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வள்ளிக்கும்மி அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்ரீநகரை சேர்ந்த சக்தி விநாயகர் கோவிலிலே கும்பாபிஷேக விழா சீரோடும் சிறப்போடும் நடந்தேறியது. இந்த விழாவிற்காக வள்ளிகும்மி ஆட்டம் ஏற்பாடு செய்த கோயில் நிர்வாக குழுவினர் அனைவருக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பிலே நன்றியும் பாராட்டலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு மாதத்துக்கு முன்பாகவே இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று கோவிலை சார்ந்த பெரியோர்களும் ஆன்மீக அன்பர்களும் அதே போல பல்லடத்தை சேர்ந்த எங்களுடைய வள்ளிகும்மியுடைய ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணகுமார் மாப்பிள்ளை அவர்களும் வந்து இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கிணங்க இப்பொழுது ஸ்ரீ செல்வி விநாயகர் வள்ளிகும்மி ஆட்டம் சீரோடும் சிறப்போடும் இந்த விநாயகர் கோவில் அரங்கத்திலே நடக்க வர நடக்க உள்ளது. அனைத்து பெரியவர்களும் தாய்மார்களும் ஆன்மீக அன்பர்களும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வேண்டும் என்று எங்களுடைய கலைக்குழுவின் சார்பிலே கேட்டுக்கொண்டு இப்பொழுது ஸ்ரீ செல்வ விநாயகர் வள்ளிகும்மி ஆட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது. ஒவ்வொரு பாடல் முடிந்தவுடனும் குழந்தைகள் ஆட்டத்துக்கும் பாட்டத்துக்கும் நீங்க சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுத்து கைதட்டல் கொடுத்து உற்சாகம் ஏற்படுத்த வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இப்பொழுது நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமையித்தினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திரிபுரமெரித்தோன் மைந்தன் தேவனே கரிமுகத்தோன் வரிசையாய் ஒற்றை கொம்பன் வள்ளலே உனை துதிக்க பெருமையாய் நடனம் புரியும் பெருச்சாடு மீதிலேறி வரும் அரசடி விநாயகனை அன்புடன் துதி செய்வோம் நாமே.
முருகா.
செய்யார் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா.
செய்யார் முந்தேயோடி தவனே எங்கள் கண்ணன் மகனே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா.
கந்தருக்கு மந்திரம் எங்கள் கட்சி கணபதியே
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா.
நமக்கு முன்பிருந்தாரே எங்கள் விக்கின விநாயகரே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா.
எங்களை ஆதரிக்க வேணும் இந்த வேளை.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா.
மங்கிடமல் தேவி.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா.
இங்கே எழுதும் அம்மானி கதையை தானே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா.
உன்னை ஒரு நாளும் நான் மறவேன் பாவா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா.
என்னை பாட வைத்த என் குருவே தேவா, உன்னை பல நாளும் நான் மறவேன் பாவா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானா அதனே நானே நானே நன்னே நானா.
வள்ளிகளை செம்மை தன்னை காண எமக்கு கருள வேண்டும் அம்மா நீயோ.
ஐயா தன்னே நன்னே நானே நானே.
செய்யாதெண்டாவாடி என்னும் கொண்டாடும் கவடிகள் அண்டமெல்லாம் நாட்டமே, பகலாரும் கொண்டாடிடும் கூட்டமே.
ஐயா தன்னே நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
தண்டாமரை மீதுதான் இருக்கும் வாணி தஞ்சமென்றே பாடிவோ, இதுவேளை அஞ்சாமரமாகிவோ.
நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
ஒரு வீரவையாரகத்திராயன் காவில் கூடியிருப்பாய் தகப்பனே கூறலி தருவாய். யாரையா வடனிமலையாண்டவன் முருகனே ஆதரிப்பாயனே, உன் பக்தர்களை காத்தருள்வாய் மெய்யனே. சண்முகநதியோரம் சரவண பொய்கையில் மோகன் காணுதையா, முருகையா உள்ள முருகையா. மொட்டையடித்து கை கட்டி கிளி சுத்தி மோகனழகப்பாடி பழனிமலை வருவாயொரு கோடியே. சிவமான.